நீங்க சிஎம் ஆனா எந்த செயல் திட்டத்துக்கு ஃபர்ஸ்ட் உங்களோட சிக்னேச்சர் இருக்கும்?
டாஸ்மாக் கடையில ஒழிக்கிறது தான் முதல்ல.
என்னையா இது? ஓசிக்கா திருமா என்னென்ன கட்டுக்கதை அடிச்சு விடுறாரு பார்த்தீங்களா? இவர் முதலமைச்சர் ஆவாராம், ஆனதுக்கு அப்புறம் சாராய கடையை ஒழிச்சு கட்டுறது தான் இவருடைய முதல் கையெழுத்தான். என்னையா இது? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? இது வரைக்கும் திமுகவோட திருமாவளவன் கூட்டணியில நகவும் சதையுமா கூட்டணியில ஒட்டிக்கிட்டு இருக்காரு. ஒரு வாட்டியாவது திமுக நடத்துகிற சாராய கடையை பற்றியோ திமுகவினர் நடத்துகிற சாராய நிறுவனங்கள் பற்றியோ திருமாவளவன் ஒரு இடத்துலையாவது பேசியிருப்பாரா? வாயை திறந்திருப்பாரா? ஏன் மூச்சை விட்டுருப்பாரா? ஒண்ணுமே பண்ணது கிடையாது. ஆனா இவர் முதலமைச்சர் ஆகி சாராய கடையை மூடுவோம் அப்படின்னு என்னென்ன கதையை விடுறாரு பார்த்தீங்களா? அவருக்கே தெரியும் அவர் சிஎம் ஆக போறதில்லை அப்படின்னு அவருக்கே தெரியும். ஏன்னா இந்த நிமிடம் வரைக்கும் அறிவாலய வாசல்ல போய் ஒரு சீட்டு தருவீங்களா, ரெண்டு சீட்டாவது தருவீங்களா, ஐயா பிளாஸ்டிக் சேராவது தருவீங்களா அப்படின்னு திருவோடு ஏந்திக்கிட்டு நின்றுட்டு இருக்காப்புல. ஆனால் தொண்டர்களை வந்து ஏமாத்துறதுக்காக நான் ஒரு காலம் முதலமைச்சர் ஆகுவேன், நான் வந்து பிரதமர் ஆவேன் அப்படின்னு என்னென்ன கதையை கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் அடிச்சு விட்டுட்டு இருக்காரு பார்த்தீங்களா? அவருக்கே தெரியும் நம்ம எப்படியும் வந்து சிஎம் ஆக போறதில்ல, இருந்தாலும் அடிச்சு விடுவோம் அப்படின்னு அடிச்சு விட்டுட்டு இருக்காப்புல. ஏன் அப்படின்னா இந்த ஓசிக்காவை பொறுத்த அளவுக்கு முழுக்க முழுக்க திமுகவோட கொத்தடிமையா தொடர்ந்து வேலை பார்த்துட்டு வராங்க. அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த செய்தி தான். அந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்? நான் முதலமைச்சரானா நாங்கள் வந்து முதல் கையெழுத்தாக இந்த சாராய கடையை மூடுவோம் அப்படின்னு பேசுகிற திருமாவளவன் இதில் என்ன சொல்லியிருக்காப்புல? உன்னிப்பா கவனிங்க. அடுத்த முதலமைச்சராக ஸ்டாலின் அவர்களை நாங்கள் வந்து வர வைக்கிறதுக்காக எப்பாடுபட்டாவது பாடுபடுவோம் அப்படின்னு ஓசிக்கா தலைவர் திருமாவளவன் பேசியிருக்காப்புல. எனக்கு தெரிஞ்சு அடுத்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிஞ்சும் இந்த செய்தியை பார்க்கலாம். ஆனால் ஸ்டாலின் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற அந்த பேரை எடுத்துட்டு இன்பா அப்படின்னு நம்ம சேர்த்துக்கலாம். அப்பயும் சொல்லுவார், அடுத்த முதலமைச்சராக இன்பாவை வர வைக்கிறதுக்காக நாங்கள் பாடுபடுவோம், ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி உள்ள வந்துடும், அதனால இன்பா முதலமைச்சர் ஆகியே ஆகணும் அப்படின்னு திருமாவளவன் சொன்னாலும் சொல்லுவாப்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ செம வைரலுங்க. நேத்துல இருந்து எந்த பக்கம் சமூக வலைதளத்தில் பார்த்தாலும் இந்த வீடியோ தான் வந்துட்டு இருக்கு. நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆங்கிலத்தில் பிச்சு உதறி இருக்காரு. சாரி, ஆங்கிலத்தையே பிச்சு உதறி இருக்காரு பாருங்க.
We have we have continuously opposed the special uh, intensive uh, legislation of this uh, S I R.
Thank you. Thank you, L S Please keep moving. Thank you.
ஆங்கிலத்தை எப்படி பிச்சு உதறாரு பார்த்தீங்களா? அதாவது சிறப்பு வாக்காளர் திருத்தம், இதை திமுக வந்து நாங்கள் அதை எதிர்க்கிறோம், நாங்கள் வந்து வந்து அது அவ்வளோதான், உள்ள நுழைய விட மாட்டோம் அப்படின்னு என்னென்னமோ பூச்சாண்டி காட்டிட்டு இருக்காங்க. அதை பற்றி ஒரு ஆங்கில ஊடகம் தெரியாதனோ உதயநிதிகிட்ட மைக்கை நீட்டிட்டாங்க. இவர் தெரியலைன்னா பேசாம வழக்கம் போல நான் அதை பார்க்கல, நான் படிக்கல, ஆ ஆ போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம். ஆனால் தன்னை ஒரு இன்டெலிஜென்ட்டாக காட்டிக்கிறதுக்காக நைட்டு ஃபுல்லாக உட்காந்து மனப்பாடம் பண்ணியிருப்பார் போல இருக்கு. அதை ஒப்பிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் தப்பு தப்பாக சொல்லியிருக்காரு. எஸ்ஐஆர் அப்படிங்கிறதுக்கு சரியான ஒரு விரிவாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது தான் சரியான ஒரு அதுக்கு விரிவாக்கம். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் இந்த வீடியோவில் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
We have continuously opposed the special uh, intensive uh, registration of this uh, S I R issue.
Thank you. Thank you, L R J. Please keep moving. Thank you.
Revision அப்படிங்கிறத ரிஜிஸ்ட்ரேஷனா மாத்திட்டாரு, புரட்டி போட்டாரு. உலக ஆங்கில டிக்ஷனரி இருக்கு பாருங்க, அதை மாத்திர ஒரே கெப்பாசிட்டி உலகில் ஒரே ஒரு ஆளுக்கு தான் இருக்கு, நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தான் இருக்கு. இந்த வீடியோக்கள் இந்த வீடியோக்கள் தமிழக மக்கள் பயங்கரமா கலாய்ச்சி எல்லா பக்கமும் ஷேர் பண்ண தொடங்கின உடனே உடன்பிறப்புகள் சும்மா இருப்பாங்களா? உடன்பிறப்புகள் உடனடியாக அலாட்டாகி உதயநிதி ஸ்டாலினுக்கு தப்புன்னு தெரிஞ்சும், தப்பா பேசியிருக்காரு, மானம் போச்சுன்னு தெரிஞ்சும் பயங்கரமா முட்டு கொடுத்துருக்காங்க, பயங்கரமா முட்டு கொடுத்துருக்காங்க. அதுலயும் என்ன தெரியுமா முட்டு கொடுத்துருக்காங்க? ஆங்கிலம் தானே, ஆங்கிலம் அவர் தவறா பேசுனா அது பெரிய விஷயமே கிடையாது, நம்முடைய தாய்மொழி கிடையாது தானே. ஆனா நம்முடைய தமிழ் மொழியை அவர் சரியா பேசுவாரு, தமிழ் மொழியை தப்பா பேசுனாதான் தப்பு அப்படின்னு இந்த உடன்பிறப்புகள் டூ ஹண்ட்ரட் உடன்பிறப்புகள் பயங்கரமா உருட்டிட்டு வராங்க. அவங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் வீடியோவை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஐயா ஆங்கிலத்தில் மட்டும் கிடையாது, தமிழையும் கடிச்சு கொதறி வச்சிருக்காரு பாருங்க.
புற்றுநோய் கட்டிடங்களுக்கு புற்றுநோய் கட்டிகளுக்கு மிக துல்லியமாக கதிர்வீச்சு சிகிச்சை செய்விக்க இயலும்.
நல்லா பார்த்துக்கோங்க உடன்பிறப்புகளே, எப்படி நம்முடைய தாய்மொழி தமிழை எழுதி வச்சிருந்தும் எப்படி கடிச்சு பிச்சு உதறாரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. இப்படி தப்பு தப்பா பேசுறதுக்கு, தப்பு தப்பா படிக்கிறதுக்கு போட்டியே அப்பாவுக்கும் மகனுக்கும் தான் போட்டி. அந்த போட்டியில யாரு வெற்றி பெறுவா அப்படின்னு தெரியல. பொதுவாகவே எஸ்ஐஆர் அப்படிங்கிற சார் அப்படிங்கிற வார்த்தையை கண்டு திமுகவினருக்கெல்லாம் மிகப்பெரிய நடுக்கம். நம்மளாம் பார்த்துருப்போம், அண்ணா யூனிவர்சிட்டியில் பாலியல் வழக்கு நடந்தது. அந்த திமுகவோட தீவிர ஆதரவாளராக இருந்தால் பொறுக்கி பையன் ஞானசேகரன் குற்றவாளி அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த நேரத்தில் ஞானசேகரனோட நம்ம மா சுப்பிரமணியன் சார் ஒன்னா இருந்த புகைப்படங்கள் பயங்கரமாக வைரலாச்சு. யார் அந்த சார், யார் அந்த சார் அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழகமே கேட்டுச்சு. ஆனா நம்ம மா சுப்பிரமணியன் சார் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் வெளியில வரல, வெளியில தலை காட்டவே இல்லை. அந்த அளவுக்கு சார் அப்படிங்கிற வார்த்தை திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு கசப்பான வார்த்தையா இருக்கு. அதனாலதான் அந்த எஸ்ஐஆர் சிறப்பு வாக்காளர் திருத்தத்தையும் அவங்க கடுமையாக எதிர்த்துட்டு வராங்க. அதுவும் தமிழக மக்கள் மத்தியில் ஒரு பொய்யான பரப்புரையா திமுக செஞ்சுட்டு இருக்கு. இந்த வாக்காளர் திருத்தம் இருக்கு பாருங்க, இது பிஜேபி கொண்டு வர்றாங்க, சிறுபான்மையர் ஓட்டை பறிக்கிறதுக்காக கொண்டு வராங்க, திமுக ஆதரவாளர்களோட ஓட்டை பறிக்கிறதுக்கு கொண்டு வராங்க, பீகார்ல அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்க அப்படின்னு தப்பான பொய்யான பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேரு காலத்துல, நேரு பிரதமரான காலத்துல இருந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல, குறிப்பா திமுகவும் காங்கிரஸும் ஒண்ணு அப்படி ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க பாருங்க, பல ஊழல்களை பண்ணாங்க பாருங்க. அந்த காலகட்டத்தில் கூட எஸ்ஐஆர் நடந்திருக்கு. ஆனா திமுக காரவங்க இப்ப என்ன சொல்றாங்க, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் என்னமோ புதுசா கண்டுபிடிச்சு கொண்டு வர மாதிரியும், அப்படி எங்க இருக்கின்ற சிறுபான்மையர் ஓட்டம் அப்படியே மாத்துற மாதிரியும், பீகார்ல இதெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் என்னென்ன கதையை அடிச்சு விடுறாங்க. மனசாட்சியே இல்லாம கதையை அடிச்சு விட்டுட்டு வராங்க. பீகார்ல நடந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாக்காளரை வந்து பேரை நீக்கினது உண்மைதான். யாரோட பேரை நீக்கினாங்க? செத்து போனவங்களோட பேரை நீக்கினாங்க. போலியா ரெண்டு இடத்துல மூணு இடத்துல வாக்காளர்களா இணைஞ்சிருந்தாங்க பாருங்க, அவங்களுடைய பேரை வந்து எடுத்தாங்க. அட்ரஸ்ல இல்லாதவங்க, அதாவது அட்ரஸ் வந்து பங்களாதேஷ்ல இருக்கும், ஆனா இங்க ஓட்டு போட்டுட்டு இருப்பான், அவருடைய பேரை நீக்கினாங்க. அப்படிப்பட்ட வேண்டாத வாக்காளர்களை, அதாவது நம்ம தேசத்துக்கு வேண்டாத வாக்காளர்களோட பேரை மட்டும்தான் நீக்கிறாங்களே தவிர, திமுக காரங்க சொல்ற மாதிரி சிறுபான்மையரா பார்த்து நீக்கிட்டாங்க, இண்டி கூட்டணியரா பார்த்து நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கூட உண்மை கிடையாது. இந்த எஸ்ஐஆர் விவகாரத்தை பத்தி அண்ணாமலை அவர்கள் அண்ணாமலை அவர்கள் திமுக காரவங்களை கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு பாருங்க.
யாருக்கு அதிகாரம் இல்லைங்கன்னா அவங்க பதவியை ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போகணுங்கண்ணா. இதை நடத்துவதற்கு விடமாட்டோம் என்று ஏதாவது ஒரு அமைச்சர் சொன்னாங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக பேசுகின்றார்கள். உடனடியாக அவர்களை தகுதி நீக்கம் செய்யப்பட்டு வீட்டுக்கு அனுப்பணும். நான் சொல்ல, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா சொல்லுது. ஒரு ஒரு அமைச்சரும் ராஜ்பவன்ல போய், ஏன்னா அவங்க தான் படிக்காம எல்லாம் பதவி பிரமாணம் எடுத்துறாங்களே, அதை படிச்சாங்கன்னா தெரியும் என்னன்னு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது நம்பிக்கையை வைத்திருக்கின்றேன், நான் பாடுபடுவேன், காப்பாத்துவேன் எல்லாம் படிச்சாங்கல்ல. அது இவங்க படிச்சாங்களா யார் படிச்சாங்கன்னு தெரியல. அதனால ஏதாவது ஒரு அமைச்சர் இதை நாங்கள் நடத்த விடமாட்டோம் என்று சொன்னால் ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போங்க, இல்லாட்டி ஆட்சியை கலைச்சிருங்க. பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கீழே போட்டு புது எலெக்ஷன் நடத்துவோம். அண்ணா வெரி கிளியருங்க அண்ணா. அவர்களை பொறுத்தவரை இந்தியாலேயே voters enrolment, voter data base, electoral data base ஒரு மிகப்பெரிய ஃப்ராட் வச்சிருக்காங்கன்னா அது திமுக தான். டபுள் என்ட்ரி, டபுள் ரெஜிஸ்டர், கிராமத்துல இருப்பாங்க, நகரத்துல இருப்பாங்க.
இப்படி திமுக போட்டு பொல பொலன்னு பொழக்கிறதுல அண்ணாமலை அவர்களுக்கு நிகர் அண்ணாமலை அவர்கள் தான். இந்த எஸ்ஐஆரை பத்தி கிட்டத்தட்ட மூணு மாசமா திமுகவினர் ஒப்பாரி வச்சுட்டு வராங்க. ஐயோ இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி நீக்க போறாங்க, அப்படி நீக்க போறாங்க அப்படின்னு பயங்கரமா ஒப்பாரி வச்சுட்டு வராங்க. ஆனா திமுகவினர் வைக்கிற ஒப்பாரியை தமிழக மக்கள் நம்ப தயாராக இல்லை. தமிழக மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐயா நீங்க பரப்புற அவதூறெல்லாம் அண்ணாமலை அவர்கள் சுட சுட சுக்கு நூறாக ஆதாரத்தோட உடைச்சிட்டு வராரு. அதனால இனிமே நீங்க என்ன பூச்சாண்டி காட்டினாலும் தமிழக மக்கள்கிட்ட எடுபடாத அப்படின்னு தமிழக மக்கள் எதிர்கேள்வி கேட்டுட்டு வராங்க. இந்த நேரத்தில் நம்ம திருமாவளவன் சார் இருக்கார்ல, ஓசிக்கா திருமாவளவன் சார், அவர் ஒரு பதிவு ஒன்று போடுறாரு. என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐஆருக்கு எதிராக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினார்ல, அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னு சொல்ல முடியாது, அனைத்து கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஓசி சோறு கி வீரமணி இருக்கார்ல, வீரமணிக்கு எந்த கட்சியில இருக்காருன்னு எனக்கு தெரியல, இயக்கத்துல தான் இருக்காப்ல. அவரையும் கூட்டி முன்னாடி உட்கார வச்சிருந்தாப்ல. அந்த கூட்டத்துக்கு நாங்க போனோம், நான் வந்து இப்படி பேசுனேன் அப்படி பேசுனேன் அப்படின்னு ஓசிக்கா தலைவர் திருமாவளவன் அவர்கள் மானத்தேனே பொன்மானே அப்படின்னு கட்டுற மாதிரி எழுதியிருந்தாரு. சரி, வழக்கமா திருமாவளவன் இந்த மாதிரி எழுதுனா தமிழக மக்கள் விட மாட்டாங்களே, சும்மா கீழே கீழே கிழிச்சிருப்பாங்களே அப்படின்னு ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நினப்புல கமெண்ட் செக்ஷனை தேடி போய் பார்த்தேன். ஐயோ ஆஃப் பண்ணி வச்சிருக்காப்புலங்க, கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணி வச்சிருக்காப்புல. ஏன் அப்படின்னா தமிழக மக்களை பொறுத்த அளவுக்கு திமுகவுக்கு எப்பப்ப திருமாவளவன் என்னைக்கு முட்டு கொடுக்க தொடங்கினாப்லையோ அன்னையில இருந்து திருமாவளவனை தமிழக மக்கள் கிளி கிளின்னு கிழிச்சிட்டு வராங்க. நார நாரா வண்ட வண்டையா கேள்வியெல்லாம் கேட்டுட்டு வராங்க. அந்த கேள்வியெல்லாம் என்னென்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம ஓப்பனாக பேச முடியாது. அந்த அளவுக்கு தமிழக மக்கள் திருமாவளவனை போட்டு நார நாரா கிழிச்சிட்டு வராங்க. அதனால திருமாவளவன் என்ன பண்ணிட்டாப்புல, கமெண்ட் செக்ஷனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஓடியே போயிட்டாப்புல. இப்படிப்பட்ட நேரத்தில் தமிழக மக்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்திருக்கு. அதுவும் மதுரை மக்களுக்கு அதிர்ச்சிகரமான தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டினோட தமிழக அதை ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே அசுத்தமான நகரம் இருக்கு பாருங்க, அசுத்தமான நகரம். அதுல பார்த்தீங்கன்னா மதுரை முதலிடம் பிடித்திருக்கு. நம்ம எம்பி சு வெங்கடேசன் ரொம்ப சூப்பரா பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. வாய்க்கிலேயே பேசுவாங்களே ஐயா, வாய்க்கிலேயே பிஜேபி இங்க வந்து இது வந்துருச்சு, சமூக நீதி போயிருச்சு அப்படின்னு என்னென்ன பேச்சு பேசுவாங்க. ஆனா மதுரை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாரி போய் கிடக்கு, நாரி போய் கிடக்கு. சரி, மதுரையை தான் இப்படி நாத்தம் பிடிச்ச மதுரையை மாத்திட்டாப்பல நம்ம சு வெங்கடேசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைநகர் சென்னை இருக்கு பாருங்க, அது இந்தியாவிலேயே மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. எவ்வளவு பெருமை பார்த்தீங்களா? மதுரை முதலிடம், சென்னை மூணாவது இடம். அத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற ஆல்மோஸ்ட் எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுக காரவங்க தான், முழுக்க முழுக்க திமுக காரவங்க தான் இருக்காங்க.
ஏதோ ஃபர்ஸ்ட் இடம் வராமல் தப்பிச்சிருச்சே அப்படின்னு நம்மெல்லாம் வேணா மனசை தேத்திக்கலாம். ஏன்னா திமுக காரவங்க இருக்கிற இடம் அப்படிதான் இருக்கும். சென்னைக்கு நாங்கள் நாலாயிரம் கோடி நாங்கள் வந்து இறக்கிட்டோம், கால்வாய்கள் அமைச்சிட்டோம், இதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம் அப்படின்னு என்னென்ன கதை என்னென்ன கட்டுக்கதையில அடிச்சு விடுறாங்க. ஆனால் இன்னைக்கு மொத்தமாக ஃப்ளாப் ஆகி நிற்குது. எது சொன்னாலும் அதை மறைக்கிறதுக்காக பிஜேபி உள்ள வந்துரும், சனாதன தர்மம் ஐயோ ஐயோ அப்படின்னு இந்த உண்டியல் வெங்கடேசன் இந்த திமுக காரவங்கெல்லாம் என்னென்ன கதையை அடிச்சு விடுறாங்க. ஆனால் மக்கள் செருப்ப சாணியில முக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக ஓட்டு கேட்க வருவாங்க பாருங்க, அதை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.